பண்ணலாம். பிரபல பேராசிரியர் ஒருவர் எப்படி தன் பிரச்சனையை தூக்கத்தில் தீர்த்தார்? இதெல்லாம் கேட்டுக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். டாக்டர் ஹெச் வி ஹெல்பிரெக் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் வெண்கல காலத்தை கற்பிக்கும் பேராசிரியர் பின்வருமாறு எழுதியுள்ளார். ஒரு சனிக்கிழமை மாலை பாபிலோனியர்களுக்கு சொந்தமான மோதிரத்தில் எந்த வகை இரத்தினக்கல் பொருத்தப்பட்டிருந்தது என்று இரண்டு சிறிய துண்டுகளை கொண்டு தெரிந்து கொள்ள நான் செய்த கடுமையான முயற்சி வீணானது. நள்ளிரவில் சோர்வுற்று படுக்கையில் படுத்துக்கொண்டு பின்வரும் குறிப்பிடத்தக்க கனவை நான் கண்டேன். நிப்பூரை சேர்ந்த சுமார் நாற்பது வயது இருக்கும் ஒரு உயரமான மெல்லிய பூசாரி என்னை கோவிலின் புதையல் அறைக்கு அழைத்துச் சென்றார். ஒரு சிறிய ஜன்னலில்லாத தாழ்வான கூரை வேயப்பட்ட அறை. அங்கே இரத்தின கற்களும் நீல வண்ண கற்களும் தரையில் சிதறிக் கிடந்தன. அவர் தொடர்ந்து என்னிடம், உன் பிரசுரத்தின் பக்கம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ஆறில் தனித்தனியாக வெளியிட்டிருக்கும் அந்த இரண்டு துண்டுகளும் ஒன்றே. அவை விரல் மோதிரங்கள் அல்ல.